நண்பர்களுக்கு வணக்கம். இங்கே பாருங்கள், கன்று வைக்க போகிறோம். கருவேப்பிலை கன்று பாருங்கள், ஹைப்ரிட் கன்று மேட்டுப்பாளையத்துலேருந்து வாங்கிட்டு வந்தோம். ஒரு கன்று அஞ்சு ரூபா. வைக்க போகிறோம் நம்ம கொல்லையில். இந்த பக்கம் பாரு, கத்திரி கத்திரி கொல்லையில் தான் வைக்க போகிறோம். அப்புறம் குட்டி விவசாயி பாடி தூக்கிட்டு வரான். நிக்கி இங்கே கொடுப்பா, தூக்க முடியாது, தூக்கிட்டு வராங்களே. கூட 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 நீ குழி நோண்ட வேணாம், காலில் கீழே போட்டுக்காத, கண்ணு கிண்ண பிடிக்க கூடாதா, கஷ்டப்பட்டு வச்சுருக்கான். ஆ கூட அப்பா குழி நோண்டான். எப்படி நீ பார்த்துக்க, பின்னாடி உதவும். கண்ணு இந்த கண்ணு இருக்க உயரம் நோண்டினா போதும் குழி. பாருங்க, கவரை பிரிச்சுட்டு தான் வைக்கணும். இப்போ சும்மா வச்சு காமிக்கிறேன். டேய் நீ என்னடா கல்லை தூக்கி போடுற உள்ள? டேய் இரா இரா இரா, நிக்கி இந்த பக்கம் வா. அப்பா கண்ணு வைக்கிறேன். கவரை பிரிச்சுட்டு தான் உள்ளே வைக்கணும். கீழே எருவு போடணும், குழி எருவு. எருவு அழுட்டு வரல, சும்மா இப்போ குழி மட்டும் நோண்டுறோம். தம்பி கண்ணை வைப்பா, கண்ணை எடுக்காத.
தாத்தா வச்சதுலலாம் எருவு போடவே இல்லையே காலையில்.
அவர் வச்சுட்டாரு அவசரத்தில். எருவு போட்டு தான் வைக்கணும். மாட்டு சாணம்.
கத்திரி அடம்பா வந்துருச்சுன்னா கருவேப்பிலை இருக்கிறதே தெரியாது.
இல்லை இல்லை, கத்திரி மூணு மாதத்தில் வேலையை முடிஞ்சிடும். கத்திரி மூணு மாதம் தான் காய்ச்சி முடிச்சிடும்.
மூணு மாசம்தான். அதுவே ஒன்னோட ஒன்று ஒட்டுற மாதிரி பெருசா வருமே.
இல்லை இல்லை, கண்ணு மூணு மாதம் ஆகிடும் அறக்கிறதுக்கு. கருவேப்பிலை அறக்க மூணு மாதம் ஆகிடும், சரியாக இருக்கும்.
இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா.
அதான் உரம். ஆ
நாட்டு உரம், ஆட்டாம்புழுக்கை, அரைச்ச ஆட்டாம்புழுக்கை. பவுனு மாதிரி இருக்கு. க்ளோஸில் வந்து காட்டு.
என்ன மாதிரி இருக்கு?
பவுனு பவுனு வயிறம், அது கருப்பு வயிறம். அரை குழி போட்டால் போதும். கண்ணு ஒரு கண்ணு
நிக்கி ஒரு கண் எடுத்துட்டு வாப்பா.
நிக்கி இப்போ பேக்கில் போ லைட்டாக. கவரை நன்றாக பிரிக்கவும். பிறகு அவர் எவ்வளோ வேர்னு
இதோட வேர் மாதிரியே தெரியலையே.
இதுதான்.
செடி இத்தினோண்டு தான் இருக்குது, வேர் மட்டும் அவ்வளோ பெருசு.
நான் ரொம்ப நாள் இதுலேயே இருக்கேன், வேறு அடியில் போய் சுற்றிட்டு இருக்கு. தரையில் வச்சுருந்தா ஒரு ஒரு ஹைட்டு வந்திருக்கும். அவ்வளோதான். எருவை பாதி அளவு போட்டு கண்ணை வச்சு அழுத்திட வேண்டியதான். டேய் கம்முன்றா. அவ்வளோதான், கண்ணு வச்சாச்சு. இது இப்போ என்ன பெரிய பையன்னா இவன் இவன்கிட்ட இருந்து காப்பாற்றணும். போடா தலை, இப்போ அங்கே போய் விளையாடு போ. இந்த பயிர் பற்றின புரிதல் எங்களுக்கும் அதிகமாக இல்லை. நாங்களே ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வைக்கிறோம். முதல் முறையாக இப்போ தான் அந்த பயிர் பண்ணுறோம். எங்கள் டிஸ்ட்ரிக்டே நான் தான் ஃபஸ்ட்டு வைக்கிறேன். உண்மையில் இதெல்லாம் சேலம் அந்த பக்கம் மட்டும்தான் இருக்கும். நம்ம சைடு இது மாதிரி ஹைப்ரிட் வச்சதே இல்லை. நாட்டுக்கு வரப்போல வீட்டுக்கு ஒன்று இருக்கும், அவ்வளோதான். பயிராக யாருமே செய்யலை. முதல் முறையாக முயற்சி பண்ணுறேன்.
நம்ம ஊரில் நம்ம சரௌண்டிங்கில் நம்ம தான் ஃபஸ்ட்டு.
இல்லை நம்ம டிஸ்ட்ரிக்ட்லேயே எங்கேயும் இல்லை, பார்த்துட்டேன். ஃபுல்லாக சுற்றி வரேன், எனக்கு தெரியாது. சேலத்துலேருந்து வருது, நாமக்கல், திருவண்ணாமலை அந்த பக்கத்துலேருந்து தான் வருது. வா இங்கே எடுத்துருவாயா, ஓடியா. குழி பாறையில் வெட்டுறது கொஞ்சம் கடினமாக இருக்குது. யாருப்பா அது? நிக்கி யார் இது? ஆ அக்கா கூப்பிடு. ம் வா, அக்கா கூப்பிடு.
இங்கே இந்தா எருவு பொடி, எருவு எருவு என்னது எருவு, மாட்டு சாணி. விவரம் தெரிஞ்சுதான் தொடுவே தொட முடியாது தெரியல. இதான் கொந்தா. இந்தா பாப்பா, இதை கொண்டு போய் அந்த மாமன்ட்ட கொடு. தள்ளுப்பா, கண்ணு வைக்க. கவரோட வச்சிடக்கூடாது, கவரோட வச்சா அவ்வளோதான், கண்ணு செத்து போயிடும் கொஞ்ச நாள்லேயே, வேறு இறங்க முடியாமல். குழி போட்டேவா பழமுறை, நான் வரேன். அவ்வளோதான்.
என்ன செடி?
ஓகே
என்ன செடின்னு கண்டுபிடி.
ஓகே ஓகே நண்பர்களே, வழக்கம் போல் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்ன நம்ம பண்ணுவோம் பண்ணுங்கள்.
புளிய மரம்.
அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி. நிக்கி நிக்கி வணக்கம் சொல்லு. வணக்கம் வணக்கம். அங்கே சொல்லு, அம்மாக்கு சொல்லு. வணக்கம். வீடியோ ஆ வணக்கம். இப்போ மண்ணள்ளி விளையாடு வழக்கம் போல்.